வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் பதினாறு. இளையோர்கள் நல்வழியில் செல்ல தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் பதினாறு. பதித்தசெஞ் சந்தப் பொற்குட நித்தம் பருந்துயர்ந் தண்டத் திற்றலை முட்டும் பருப்பதந் தந்தச் செப்பவை ஒக்குந் தனபாரம்
படப்புயங் கம்பற் கக்குக டுப்பண் செருக்குவண் டம்பப் பிற்கயல் ஒக்கும் பருத்தகண் கொண்டைக் கொக்குமி ருட்டென் றிளைஞோர்கள்
துதித்துமுன் கும்பிட் டற்றது ரைத்தன்
புவக்கநெஞ் சஞ்சச் சிற்றிடை சுற்றுந் துகிற்களைந் துன்பத் துர்க்கம் அளிக்கும் கொடியார்பால்
துவக்குணும் பங்கப் பித்தன வத்தன்
புவிக்குளென் சிந்தைப் புத்திம யக்கந் துறக்கநின் தண்டைப் பத்மமெ னக்கென் றருள்வாயே🦚
குதித்துவெண் சங்கத் தைசுற வெற்றுங் கடற்கரந் தஞ்சிப் புக்க அரக்கன் குடற்சரிந் தெஞ்சக் குத்தவி திர்க்குங் கதிர்வேலா
குலக்கரும் பின்சொற் றத்தைப் பப்பெண் தனக்குவஞ் சஞ்சொற் பொஞ்சையி டைக்குங்
குகுகுகுங் குங்குக் குக்குகு
குக்குகுங்
குகுகூ
திதித்திதிந் தித்தித் தித்தெ னக்கொம் பதிர்த்துவெண் சண்டக் கட்கம்வி திர்த்துந் திரட்குவிந் தங்கட் பொட்டெழ வெட்டுங் கொலைவேடர் தினைப்புனஞ் செஞ்சிற் சித்தப்ப னைக்கண் டுரக்கரந் தங்குக் கிட்டிய னைத்தொன் திருப்பரங் குன்றிற் புக்குளி ருக்கும் பெருமாளே.
இந்த திருப்புகழ் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Muruganum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.